Retro Karthik Subbaraj இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் suriya நடிச்சிருக்கிற படம் மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இதோ இப்போ ஆடியோ லான்ச்சே வந்துருச்சு. ஏப்ரல் பதினெட்டாம் தேதி பிரம்மாண்டமான முறையில் நேரு ஸ்டேடியத்தில் அந்த ஆடியோ லான்ச்சை கொண்டாட போகிறாங்க. இப்போது இந்த retro சாங்ஸ் இது வரைக்கும் ரிலீஸ் ஆன மூணு சிங்கிள்ஸும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆயிருக்கு. அந்த ஜெயில் சாங் ஆகட்டும், கனிமா சாங் ஆகட்டும், அதுக்கப்புறம் இப்போ சூர்யாவோட மாஸ் எலவேஷன் சாங் ஆகட்டும் வேற லெவலில் ஹிட் ஆயிடுச்சு. இதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த மூன்று சாங்கை தாண்டி இன்னும் நிறைய சாங்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கணிப்பும் கூட. ஏன்னா ஆடியன்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னா வெறும் மூணு சாங்ஸ் மட்டும் இருக்காது, கண்டிப்பாக இன்னும் இரண்டு மூன்று பாடல்கள் நிச்சயமாக இருக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரேயாவும் இந்த படத்தில் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். கரெக்டாக கார்த்திக் சுப்ராஜும் அதை தான் மென்ஷன் பண்ணிக்காரு. இந்த மூணு சாங்ஸ் மட்டும் இல்லாமல் ஸ்ரேயா ஆடுற அந்த ஒரு குத்து சாங் மட்டும் இல்லாமல் இன்னும் பல பாடல்கள் இந்த படத்தில் இருக்குது. இது வந்து ஒரு ராவான படம் மட்டும் கிடையாது, ரொம்ப ஜாலியான படம். ஸோ சாங்ஸுக்கும் இதில் இம்பார்ட்டன்ஸாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்ம karthik subbaraj சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய சாங்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இந்த ஆடியோ லான்ச் அன்னைக்கு வந்து பேலன்ஸில் இருக்க எல்லா சாங்கையும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ இது வரைக்கும் மூன்று பாடல்கள் ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா. ஜெயிலில் இருக்கிற அந்த பேத்தாஸ் ஆகட்டும், அப்புறம் வந்து கனிமா சாங் ஆகட்டும், கல்யாண சாங்கு, மூணாவது மாஸ் எலவேஷன் சாங்கு, துரோகமோ பழிவாங்களா அதுக்காக suriya புறப்படுற அந்த சாங். இந்த மூணு சாங்கில் இது வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங் என்ன? எல்லாத்துக்கும் மேலே ஸ்ரேயா ஒரு பாட்டுக்கு ஆடிக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக எப்படி ஜெயிலர் படத்தில் தமன்னா வந்து ஒரு பாட்டு ஆடினாங்க பார்த்தீங்களா, அந்த காவாலாங்கிற சாங்கு மிகப்பெரிய ஹிட் ஆச்சு பார்த்தீங்களா. படத்தோட வெற்றிக்கே மிக முக்கிய காரணமாக இருந்துச்சுல, அது மாதிரியான ஒரு சாங்காக தான் இருக்குங்கிறாங்க. குறிப்பாக தமன்னாவோட ஸ்ரேயா இதில் அதிக கவர்ச்சி காட்டியிருக்காங்க. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாங்கை பார்க்கும்போதும் நல்லாயிருக்கும், கேட்கும்போதும் நல்லாயிருக்கும். ஓவராலாக இந்த சாங் மிகப்பெரிய ஹிட் ஆகும் அப்படிங்கிறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். ஏப்ரல் பதினெட்டு மீதி இருக்கிற எல்லா சாங்ஸையும் அவங்க ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ மற்ற சாங்ஸ்லாம் எப்படி இருக்குது, குறிப்பாக ஸ்ரேயா ஸ்ரேயா சாங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம்.